வணக்கம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட சில தகவல்களை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது வெறும் ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டுல சீனாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு பொருள்களை இறக்குமதி செய்யறது ஏன் ஒரு நல்ல ஐடியாவா இருக்காது, ஏன் அதுல லாபம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னு பார்க்கலாம். இது எதுக்குன்னா, உங்க மாதிரி சின்னதா முதலீடு செய்ய நினைக்கிறவங்க இந்த சீன இறக்குமதியில இருக்கிற சில நிஜமான சவால்களை புரிஞ்சுக்கணும். மேலோட்டமா பார்த்தா விலை குறைவா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள நிறைய மறைமுக செலவுகளும் சிக்கல்களும் இருக்கு. சரி, இத கொஞ்சம் விரிவாவே பேசுவோமா? முதல்லயே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது இல்லையா? நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இருக்கிற இந்த குறைந்தபட்ச ஆர்டர் அளவு, அதாவது M O Q, minimum order quantity.
ஆமாங்க.
இப்போ ஆடைகள்னா ஐநூறுல இருந்து ஆயிரம் பீஸ் கேக்குறாங்களாம். எலக்ட்ரானிக்ஸ்னா ஆயிரத்துல இருந்து ஐயாயிரம் யூனிட். அழகு சாதன பொருட்களுக்கும் அதே மாதிரி ஆயிரம் டு ஐயாயிரம் யூனிட். ஒரு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இவ்வளவு வாங்க முடியுமா? இதுவே முத பெரிய கேள்வி இல்லையா?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ஏன்னா சீனாவோட மொத்த உற்பத்தி அமைப்பே வந்து பிரம்மாண்டமான உற்பத்திக்கு, அதாவது மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. அவங்களோட லாபமே வந்து பெரிய எண்ணிக்கையில லட்சக்கணக்குல உற்பத்தி செய்யறதுல தான் இருக்கு. அதனால நீங்க நூறு இருநூறுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த மிஷினரியை இயக்குறதுக்கும் ஆள் போடுறதுக்கும் அது கட்டுப்படியாகாது. அதனால தான் இந்த எம்ஓக்யூவை அவங்க நிர்ணயம் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள இந்த எண்ணிக்கையை எட்டுறது ம், நடைமுறையில ரொம்ப கஷ்டம்.
சரி, ஒருவேளை ஏதோ பேசி எம்ஓக்யூ தடையை தாண்டிட்டோன்னே வச்சுப்போம். பொருட்கள் ஆர்டர் பண்ணியாச்சு. அடுத்ததா வர்றதுதான் பெரிய தலைவலி, வரிகள் மற்றும் சுங்கச் செலவுகள்.
ஆமா, இது பெரிய கடல்.
இதுல அடிப்படை சுங்க வரி, அதாவது பேசிக் கஸ்டம்ஸ் டியூட்டியே ஜீரோ பர்சன்ட்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் போகலான்னு உங்க குறிப்பு சொல்லுது. நூறு சதவீதம்.
ம், பொருளை பொறுத்து மாறும்.
அதோட ஐஜிஎஸ்டி, அதாவது ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி, இது ஒரு அஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும். இதுக்கு மேல சுங்கத்துல கையாளுறதுக்கு கட்டணம், பொருள் அங்க கிடங்குல இருந்தா அதுக்கு வாடகை, டாக்குமெண்டேஷன் ஃபீஸ்னு லிஸ்ட் பெருசா போகுது.
ஆமா.
மொத்தமா பார்த்தா பொருளோட அடக்க விலையில ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் இந்த வரிகளும் கட்டணங்களும் மட்டுமே வந்துரும் சொல்றீங்க.
நிச்சயமா. இது ஒரு மாதிரி கண்ணுக்கு தெரியாத செலவு. நீங்க சீனால ஒரு பொருள் பத்து ரூபான்னு பாப்பீங்க. ஆனா இங்க வர்றதுக்குள்ள இந்த வரிகள் கட்டணங்கள்லாம் சேர்ந்து அதோட விலை பதினஞ்சு இருபது ரூபாய் கூட ஆகிடலாம்.
அப்போ அங்க விலை குறைவா தெரியறது ஒரு மாய மாதிரி தானே?
ஓரளவுக்கு அப்படிதான். இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, நீங்க சொன்ன இந்த வரிகள் கட்டணங்கள் எல்லாம் நிலையானது கிடையாது. இன்னைக்கு ஒரு வரி இருக்கும், நாளைக்கு அரசாங்கம் அதை மாத்தலாம். இல்ல நீங்க கொண்டு வர பொருளோட வகைப்பாட்டை மாத்தி அதிக வரி போடலாம்.
ஓஹோ.
குறிப்பா இந்த ஒரு லட்ச ரூபாய் மாதிரி குறைஞ்ச முதலீட்டுல நீங்க ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்க. திடீர்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சுங்கத்துல சொன்னாங்கன்னா கூட உங்களோட மொத்த லாப கணக்கே தப்பாகிடும். இதுல நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி ரொம்ப அதிகம்.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா வரிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வச்சா மட்டும் போதாது, கணிக்க முடியாத செலவுகளும் வர வாய்ப்பு இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் குறைஞ்ச முதலீட்டுக்கான பெரிய ரிஸ்க். இந்த ரிஸ்க சமாளிக்க பெரிய நிறுவனங்களால முடியும். சின்ன முதலீட்டாளர்களுக்கு கஷ்டம்.
சரி, வரியையும் கட்டியாச்சு. அடுத்து பொருளை இங்க கொண்டு வரத்துக்கு போக்குவரத்து செலவு இருக்கே.
ஆமா, அதுவும் கணிசமான பங்கு.
உங்க தகவல் படி கடல் வழியா கொண்டு வந்தா ஒரு கியூபிக் மீட்டருக்கு சுமார் முப்பதுல இருந்து அறுபத்தஞ்சு டாலர் செலவாகும் இருக்கு. ஆனா பொருள் கைக்கு வர்றதுக்கு ம், பதினஞ்சுல இருந்து முப்பது நாள் வரைக்கும் ஆகுமா?
ஆமா, நாட்கள் அதிகமாகும்.
இதுவே விமானத்துலன்னா ஒரு கிலோவுக்கு அஞ்சுல இருந்து பன்னெண்டு டாலர், அஞ்சு பத்து நாள்ல வந்துடும். வேகம்தான். ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்ல இந்த போக்குவரத்துக்கே இருபதுல இருந்து முப்பது சதவீதம் போயிடும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அப்போ வேகமா வேணுமா இல்ல செலவை குறைக்கணுமா? பெரிய குழப்பம் வருமே இதுல.
இதுதான் பல சின்ன இறக்குமதியாளர்கள் சந்திக்கிற முக்கியமான கேள்வி. இப்போ கடல் வழி எடுத்தீங்கன்னா செலவு கம்மி தான். ஆனா நீங்க போட்ட ஒரு லட்ச ரூபாய் பணம் அந்த பொருள் வர்ற வரைக்கும், அதாவது முப்பது நாள் வரைக்கும் முடங்கி கிடக்கும். கையில காசு இல்லாம வேற எதுவும் செய்ய முடியாது. உங்க பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ பாதிக்கும்.
ம்.
இதுவே விமான வழின்னு வச்சுக்கோங்களேன், பொருள் அஞ்சே நாள்ல வரும். ஆனா செலவு ரொம்ப அதிகம். அது நேரடியா பொருளோட அடக்கு விலையை ஏத்தி உங்க லாபத்தை குறைச்சிடும்.
அப்போ ரெண்டு வழியிலுமே பிரச்சனை இருக்கு. ஒன்னு பணத்தை முடக்குது, இன்னொன்னு லாபத்தை குறைக்குது.
சரியா சொன்னீங்க. குறைஞ்ச முதலீட்டுக்கு இது ரெண்டுமே பெரிய சவால் தான். எதை தேர்ந்தெடுத்தாலும் ஒரு பாதிப்பு இருக்கு.
அடேங்கப்பா, இதோட நிக்கலையே, இன்னும் இருக்கு. நாணய மாற்று விகித பிரச்சனை, அதாவது கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரிஸ்க்.
ஆமா, அதுவும் முக்கியம்.
இப்போதைக்கு ஒரு சீன யுவான் ஏறக்குறைய பதினோரு ரூபாய் எண்பது காசுன்னு இருக்கு. ஒருவேளை டாலருக்கு நிகரான நம்ம ரூபாயோட மதிப்பு குறைஞ்சா அப்போ யுவானுக்கு எதிராகவும் குறையும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ நாம ஆர்டர் போடும்போது ஒரு கணக்குல இருப்போம். பணம் அனுப்பும்போது பார்த்தா நாம இன்னும் கொஞ்சம் அதிகமா இந்திய ரூபாயில பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். இது திடீர்னு மொத்த இறக்குமதி செலவை ஒரு அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் கூட அதிகரிக்கலாம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆ, குறிப்பா இந்த மாதிரி சின்ன இறக்குமதிகள்ல லாப வரம்பு ரொம்ப குறைவா இருக்கும். ஒரு பொருளை வித்தா பத்து சதவீதம் லாபம்னு நீங்க கணக்கு போட்டிருப்பீங்க. இந்த கரன்சி மதிப்பு மாறதுனால ஒரு அஞ்சு சதவீதம் செலவு கூடிடுச்சுன்னா உங்க லாபம் பாதியா குறைஞ்சிடும். இல்ல சில சமயம் நஷ்டமா கூட ஆகலாம். பெரிய நிறுவனங்களுக்கு இது பெரிய பாதிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு லட்சம் ரூபாய்க்கு இது பெரிய அடி.
சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு வரி கட்டி போக்குவரத்து செலவு செஞ்சு கரன்சி ரிஸ்க் எல்லாம் தாண்டி பொருளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாச்சுன்னே வச்சுக்கலாம்.
அடுத்து என்ன? இங்க நம்ம ஊர்லயே இருக்கிற போட்டியாளர்களோட மோதணுமே.
மிக முக்கியமான புள்ளி.
உங்க தகவல் படி தமிழ்நாட்டுல தொழிலாளர் செலவு ஓரளவுக்கு பரவாயில்ல. முக்கியமா எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் உதிரிப்பாகங்கள், ஜவுளின்னு பல துறைகள்ல இங்கே நல்லா பண்ற நிறைய நிறுவனங்கள் இருக்கு.
ஆமா, இங்கே ஒரு வலுவான உற்பத்தி தளம் இருக்கு.
அது மட்டும் இல்லாம அரசாங்கம் வேற இந்த பிஎல்ஐ, அதாவது உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம் மூலமா உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு நிறைய சலுகை கொடுக்குது.
ஆமா, அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கு. அப்போ பாருங்க, இங்க ஏற்கனவே நல்லா வளர்ந்த அனுபவம் உள்ள அரசாங்க உதவியும் கிடைக்கிற நிறுவனங்களோட நீங்க போட்டி போடணும். அவங்க விலை, தரம், சப்ளை, விற்பனைக்கு பிறகான சேவை எல்லாத்துலயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
நாம எதுக்காக சீனாவுக்கு போனோம்? விலை கம்மின்னு தானே.
ஆமா.
இப்போ இவ்வளவு வரிகள், செலவுகள்லாம் சேர்த்து கொண்டு வர பொருளோட விலை இங்க உள்ளூர்ல உற்பத்தி பண்ற பொருளோட விலையை விட அதிகமா இருந்தா, அல்லது கிட்டத்தட்ட அதே விலைக்கு வந்தா, அப்போ அந்த விலை அனுகூலமே போயிடுதே.
நிச்சயமா அந்த முக்கிய காரணமே அடிபட்டு போகுது. அப்புறம் எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இறக்குமதி செய்யணும்?
உண்மைதான். சரி, இதுக்கு மேலேயும் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. உதாரணமா சட்ட ரீதியான விஷயங்கள்.
ஆமா.
இந்த இறக்குமதி ஏற்றுமதி குறியீடு, அதாவது ஐஇசி வாங்கணும், ஜிஎஸ்டி பதிவு செய்யணும், இதெல்லாம் நடைமுறை வேலைகள்.
ஆமா, இதெல்லாம் செஞ்சாகணும்.
அதோட சுங்கத்துறையில சில சமயம் ஆவணங்கள்ல சின்ன பிரச்சனை இருந்தா கூட பொருள் கிளியராக லேட் ஆகும். அப்படி லேட்டானா தேவையில்லாம கிடங்குக்கு வாடகை கட்டிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா. இந்த நிர்வாக நடைமுறைகள், ஆவண சரிபார்ப்பு இதெல்லாம் சில சமயம் எதிர்பார்த்ததை விட அதிக நேரம் எடுக்கும். ஒரு சின்ன தவறு நடந்தா கூட பொருள் பல நாள் அங்கேயே நின்னுடும். ஒவ்வொரு நாளும் வாடகை ஏறும். இதுவும் ஒரு எதிர்பாராத செலவு.
அடுத்து இது ரொம்ப முக்கியமா தோணுது, பணப்புழக்க பிரச்சனை, கேஷ் ஃப்ளோ.
ஆமா, இதுதான் உயிர்நாடி.
சீன சப்ளையர்கள் ஆர்டர் எடுக்கும்போதே ஒரு முப்பது சதவீதம் முன்பணம் கேக்குறாங்க. பொருள் ரெடியானதும் அனுப்புறதுக்கு முன்னாடி பாக்கி பணத்தையும் கட்ட சொல்றாங்க.
பெரும்பாலும் அப்படிதான் நடக்குது.
இங்க பொருள் வந்து இறங்கி அதை நாம மார்க்கெட் பண்ணி வித்து பணம் நம்ம கைக்கு வர்றதுக்கு குறைஞ்சது நாப்பத்தஞ்சுல இருந்து அறுபது நாள் ஆகும்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த சுழற்சிக்கு அவ்வளவு காலம் பிடிக்கும்.
அப்போ அந்த ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் முழுக்க முடங்கி போகுது.
ஆமா.
இது சின்ன அளவுல தொழில் பண்றவங்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி.
இது மிகப்பெரிய நெருக்கடி. பணப்பழக்கம்தான் எந்த ஒரு வியாபாரத்தையும் தொடர்ந்து இயங்க வைக்குது. உங்க கையில இருக்கிற மொத்த முதலீடும் ரெண்டு மாசத்துக்கு முடங்கிட்டா அடுத்த ஆர்டர் எப்படி கொடுப்பீங்க? இல்ல தினசரி செலவுகளை எப்படி சமாளிப்பீங்க? வியாபாரத்தை விரிவுபடுத்துறத பத்தி யோசிக்கவே முடியாது. சில சமயம் இந்த பண நெருக்கடியால வியாபாரமே நின்னு போக கூட வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். கடைசியா தரம் மற்றும் விற்பனைக்கு பிந்தைய சேவை.
ஆமா.
நாம குறைஞ்ச எண்ணிக்கையில தானே ஆர்டர் பண்றோம். அப்போ பெரிய ஆர்டர்களுக்கு கொடுக்கிற கவனத்தை நமக்கு கொடுக்காம போகலாம். தரத்துல சில சமரசங்கள் இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
அப்படியே நல்ல பொருள் வந்தாலும் இப்போ எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி பொருட்களுக்கு பிஐஎஸ் சர்டிபிகேட், அதாவது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் சான்றிதழ் கட்டாயம் வேணும்.
ஆமா, அது இல்லாம இங்க விற்க முடியாது.
முக்கியமா இப்படி இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு வாரண்டி, ரிப்பேர் சர்வீஸ் கிடைக்குமா? அது ரொம்ப சந்தேகம்தான்.
ஆமா, அது பெரிய கேள்விக்குறி.
பொருள் பழுதாயிடுச்சுன்னா வாங்கின கஸ்டமருக்கு நாம என்ன பதில் சொல்றது?
ரொம்ப பாதிக்கும். ஒரு தடவை தரம் குறைவான பொருள் இல்ல சர்வீஸ் இல்லாத பொருள்னு பேர் வாங்கிட்டா அவ்ளோதான், திரும்ப அவங்க நம்ம கிட்ட வரமாட்டாங்க. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதுல ஏதோ ஒன்னு ரெண்டு பிரச்சனை தனித்தனியா இல்ல. இந்த எம்ஓகியூ, அதிக வரிகள், போக்குவரத்து செலவு, கரன்சி ரிஸ்க், உள்ளூர் போட்டி, நிர்வாக சிக்கல், பண முடக்கம், தர பிரச்சனை, சர்வீஸ் இல்லாம போறது, இது எல்லாமே ஒன்னா சேருது. அப்படி சேரும்போது அந்த ஒரு லட்சம் ரூபாய் முதலீடுங்கிறது லாபகரமா இல்லாதது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அதுல இருக்கிற ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம் ஓகே, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெளிவா புரியுது. அப்போ கையில ஒரு லட்சம் வச்சிருக்கிறவங்க இறக்குமதி பக்கம் போகாம வேற என்னதான் பண்ணலாம்? உங்க ஆதாரங்கள்லயே சில மாற்று வழிகளும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இருக்கு.
ஒன்னு, நமக்கு என்ன தேவையோ அதை இங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே உற்பத்தி செய்ய முயற்சி பண்றது.
அல்லது இங்க இருக்கிற உற்பத்தியாளர்கிட்ட இருந்து வாங்கி விக்கிறது. இது ஒரு நல்ல வழி.
ரெண்டாவதா, பெரிய அளவுல இறக்குமதி பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து மொத்தமா வாங்கி நாம ஒரு விநியோகஸ்தர் மாதிரி இல்ல ஒரு வர்த்தக முகவர் மாதிரி செயல்படுறது. இதுல முதலீடும் குறைவு, ரிஸ்க்கும் குறைவு. இதுல ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு பர்சன்ட் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, இதுவும் ஒரு புத்திசாலித்தனமான வழி. அடுத்தவங்களுடைய பலத்தை பயன்படுத்திக்கிறது.
மூன்றாவதா, இந்த எம்எஸ்எம்இ, அதாவது சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான அரசு திட்டங்கள் நிறைய இருக்கு. மாநில அரசோட மானியங்களும் இருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி தொழில் தொடங்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
இந்த மாற்று வழிகள் எல்லாமே நிச்சயமா ரொம்ப யதார்த்தமானவை, நடைமுறைக்கு சாத்தியமானவை. தமிழ்நாட்டுல இப்போ உற்பத்திக்கு நல்ல சூழல் இருக்கு, திறமையான தொழிலாளர்கள் இருக்காங்க, அரசாங்கமும் நிறைய ஊக்குவிப்பு கொடுக்குது. இதையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டாலே போதும். சீனாவிலிருந்து இறக்குமதி செஞ்சு இவ்ளோ தடைகளையும் போட்டியையும் சந்திக்கிறதுக்கு பதிலா இங்க இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். நீண்ட காலத்துல அதுதான் நிலையான வருமானத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். ரிஸ்க்கும் ரொம்ப கம்மி.
அப்போ மொத்தத்துல நாம இன்னைக்கு பேசுனதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப தெளிவா தெரியுது. அந்த குறைந்தபட்ச ஆர்டர் அளவு, தாறுமாறா ஏறி இறங்குற வரிகள், சுங்கச் செலவுகள், கணிசமான போக்குவரத்து செலவுகள், கணிக்க முடியாத கரன்சி மதிப்பு மாற்றம், தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற கடுமையான போட்டி, இந்த நிர்வாக அலைச்சல்கள், பணத்தை முடக்கி போடுற அந்த நீண்ட சுழற்சி, அப்புறம் தரம் மற்றும் சேவை குறைபாடுகள், இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா வெறும் ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டுல சீனாவிலிருந்து நேரடியா பொருட்களை இறக்குமதி செய்யறதுங்கிறது ம் பொருளாதார ரீதியா ஒத்து வராத ஒண்ணு. அப்படியே முயற்சி செஞ்சாலும் அதுல லாபம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரிஸ்க்கும் அதிகம்.
ஆமா. நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஆதாரங்கள் இதத்தான் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அந்த குறிப்பிட்ட முதலீட்டு அளவுக்கு சீன இறக்குமதி சிறந்த வழி இல்ல. அதுக்கு பதிலா தமிழ்நாட்டுல இருக்கிற வாய்ப்புகளை நல்லா ஆராய்ந்து, அரசாங்க உதவிகளை பயன்படுத்தி, உள்ளூர்ல உற்பத்தி செய்யறதுலயோ அல்லது விநியோகம் செய்யறதுலயோ கவனம் செலுத்துறது தான் உங்க மாதிரி சிறிய முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான, புத்திசாலித்தனமான உத்தியா இருக்கும்.
ரொம்ப நன்றி இந்த ஆழமான பார்வைக்கும் தெளிவான விளக்கங்களுக்கும். இது நிச்சயமா இந்த மாதிரி இறக்குமதி செய்யலாமான்னு யோசிக்கிற நிறைய பேருக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்.
நீங்க இத பத்தி இன்னும் யோசிச்சு பாக்குறதுக்கு ஒரு கடைசி யோசனை சொல்லட்டுமா?
ஓ, சொல்லுங்க.
ஒருவேளை அந்த ஒரு லட்சம் ரூபாய வச்சு சீனாலிருந்து ஏதோ ஒரு பொதுவான பொருளை ஆயிரக்கணக்குல வாங்கி விற்க முயற்சி பண்றதுக்கு பதிலா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இன்னும் யாரும் சரியா கவனிக்காத ஒரு குறிப்பிட்ட சின்ன சந்தை தேவை, அதாவது ஒரு நீஷ் மார்க்கெட் நீட கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்க. அந்த தேவையை மட்டும் பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு பொருளை இங்கே உற்பத்தி செஞ்சா அல்லது வாங்கி வித்தா வெற்றி வாய்ப்பு இன்னும் பிரகாசமா இருக்குமோ? இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
இது ஒரு நல்ல சிந்தனை. பொதுவான சந்தையை விட்டுட்டு குறிப்பிட்ட தேவையை குறிவைக்கிறது நிச்சயமா யோசிக்க வைக்குது. நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.